om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, வரும் செவ்வாய்க்கிழமைக்குள்ளாகவே நீ எதிர்பார்த்த ஒன்றை உன் கைகளில் ஒப்படைக்க தயாராக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு முடிக்கும் நொடியே நீ ஆச்சரியத்தில் திகைக்கத்தான் போகிறாய் என் செல்வமே. கரைந்து கொண்டிருக்கும் அந்த மெழுகின் ஒளி மூலமாக தானே இருள் என்பதை நீ கடந்து வருகிறாய். அதே போலதான் உன் வாழ்க்கை என்கிற இருளையும் நீ கடந்து வருவதற்கு உன் வாழ்க்கைக்கான மெழுகுவர்த்தியின் ஒளியாய் உன் அப்பன் முருகன் நான் இருப்பேன். உன் மனதில் மட்டும் எப்போதும் நம்பிக்கை இருக்கும்படி எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ள தயாராகு. யாரையும் எதற்காகவும் எதிர்பார்க்காமல் உனக்கு நீ மட்டுமே துணை, உனக்கு நீ மட்டுமே உறவு என்பதை புரிந்து கொண்டு அன்பையோ அக்கறையையோ மற்றவர்களிடம் எதிர்பார்க்காமல் உனக்கான வேலைகளை செய். எல்லாமே கேட்டவுடனே கிடைத்துவிடும், எதிர்பார்த்தவுடனே நடந்துவிடும் என யோசிக்காதே. தைரியமும் திமிரும் துணிவும் உனக்குள் இருக்கும் வரை நிச்சயமாக நீ எதிர்பார்த்த விஷயத்தில் நான் உனக்கு வெற்றியை தான் கொடுப்பேன். திமிர் கொள்ளுங்கள் என எதற்காக கூறுகிறேன் தெரியுமா? எப்போதுமே ஒரு கம்பீரமும் கௌரவமான பார்வையும் நிச்சயம் உனக்கான உயர்வையும் மதிப்பையும் கொடுக்கும். தனிமையில் இருக்கிறோமே என வருந்தாதே. தனிமையில் இருக்கும்போது உன்னுடைய திறமையை அதிகரிப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டே இரு. தன்னம்பிக்கை உனக்குள் இருக்கும் வரை நீ தோற்று போக மாட்டாய் என் செல்வமே. யார் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, இந்த பூமி என்பது சுற்றி கொண்டுதானே இருக்கும். உன் அப்பன் முருகன் அதே போல உனக்கான நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நீ எக்காலத்திலும் எதற்காகவும் தயங்க வேண்டாம். நீ என்னை வணங்கும் இந்த காலத்தில் உன் வாழ்வில் எந்த தவறும் நிகழாமல் நான் பாதுகாப்பேன். மரணம் வரை வருபவர்கள் இந்த உலகில் யாருமே இல்லை. உனக்கு நீதான் துணை, உனக்கு நீதான் உறவு என்பதை மனதிற்குள் வைத்துக்கொண்டு வேலை செய். வருகிற செவ்வாய்க்கிழமை நாளானது உன் அப்பன் முருகனுக்கு உகந்த நாள் என்பதை நீ அறிவாய்தானே? அதனால்தான் அந்த நாளிலேயே உனக்கான விஷயங்களையெல்லாம் உன் வசம் ஒப்படைப்பதற்காக நானும் முடிவெடுத்து விட்டேன். சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே நான் மான்களை படைக்கவில்லை என் செல்வமே. அதே போலதான் என் அன்பு பிள்ளைகளாகிய மானிட குழந்தைகளை கஷ்டப்படுவதற்காகவும் கவலைப்படுவதற்காகவும் மட்டுமே நான் படைக்கவில்லை. உன் வாழ்வில் எந்த விஷயத்தை எப்படி நடத்தி கொடுக்க வேண்டும், எப்போது உன் வாழ்க்கையை அழகானதாய் அற்புதமானதாய் மாற்ற வேண்டும் என அனைத்தையும் நான் திட்டம் போட்டுதான் வைத்திருக்கிறேன். உனக்கு பிரச்சனைகளை கொடுத்த நானே அதை சமாளிக்கும் திறமையையும் தாங்கிக் கொள்ளும் சக்தியையும் தைரியத்தையும் கொடுத்துதானே வைத்திருக்கிறேன். துணிந்து செல். வாழ்க்கையில் நாம் இவ்வளவு கஷ்டப்படுகிறோமே, முருகன் என்னை இவ்வளவு சோதனை செய்கிறாரே, நான் என்ன பாவம் செய்துவிட்டேன் என யோசிக்காதே. நீ வாழ்க்கையில் பாதிக்கப்பட்ட பிள்ளையோ, சோதிக்கப்பட்ட பிள்ளையோ, பாவப்பட்ட பிள்ளையோ கிடையாது. எல்லா விஷயங்களையும் எல்லா கஷ்டங்களையும் அனுபவித்து பக்குவப்பட்ட பிள்ளை. பக்குவம் என்பது வாழ்வில் நிரந்தர வெற்றியை கொடுக்கக்கூடிய சூட்சும ரகசியம். அதை நானே உனக்கு கொடுப்பேன் என் செல்வமே.
நீ யாரோ உன்னை அவமானப்படுத்தி விட்டார்கள் என பெரிதாக ஏன் யோசித்து கவலைப்படுகிறாய்? உன்னை அவமானப்படுத்தியவர்கள் கண் முன்னால் நீ அவதாரமிடு. நீ கீழே விழ நேர்ந்தாலும் விஸ்வரூபமிடு. புண்படுகிற போது புன்னகை செய்ய தவறாதே. யார் முன்னாலும் தேவையில்லாமல் எதற்கெடுத்தாலும் வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்ட ஆரம்பி என் செல்லமே. வாழ்க்கை என்றால் அப்படி இப்படி என்று முன்ன பின்ன பல விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அதை நான் சரி செய்து கொள்வேன், சமாளிப்பேன் என்கிற திமிரும் தைரியமும் உனக்குள் இருந்தாலே உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு போகலாம். ஒரு விஷயத்தை எப்போதாவது யோசித்திருக்கிறாயா? காட்டில் வாழக்கூடிய சிங்கத்தை ஏன் எல்லாரும் ராஜா என்கிறார்கள்? அது ஒருபோதும் யாரிடமாவது போய் பேசி இருக்கிறதா? நான் தான் உங்களை விட வலுவானவன், நான் தான் உங்களை விட மிக பெரியவன், எனக்கு எல்லாரும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டும் என கேட்டிருக்கிறதா? நிச்சயமாக கிடையாது. ஆனால் அது இயல்பாகவே தன்னுடைய கம்பீரத்தாலும் தனது வலிமையாலும் தான் யார் என்பதை காட்டிக்கொண்டே இருப்பதை மற்ற மிருகங்கள் பார்த்து கொண்டே இருப்பதால் தான் அதற்குரிய மரியாதையை கொடுக்கிறது. அதே போல்தான் நீயும் உன்னை பற்றி வார்த்தைகளால் எதுவும் சொல்லாமல் நீ வாழும் முறையின் மூலமாக மற்றவர்கள் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கும்படி தனித்து செயல்பட தயாராகு என் செல்வமே. எதற்காகவும் நீ யாரையும் சார்ந்தே இருக்கக்கூடாது. உனக்கான விஷயங்களை செய்து கொடுக்க உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன் அல்லவா? என்னை முழுவதுமாக நீ சார்ந்திருந்தால் போதும். உனக்கு எப்போது எதை நடத்தி கொடுக்க வேண்டுமென அத்தனையையும் முழுவதுமாக புரிந்த நான் அதற்கு உண்டான வேலைகளையும் சிறப்பாய் செய்து முடிப்பேன். தடங்கல்கள் எல்லாமே தடைக்கற்களாக உன்னை சூழ்ந்து தடுத்து நிறுத்திவிடாமல் நான் உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். தடைக்கற்கள் மீது ஏறி நின்று அதையே படிக்கல்லாக மாற்றிக்கொண்டு நீயும் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு நான் துணையாய் நிற்கப் போகிறேன். நீண்ட நாட்களாக நான் எதிர்பார்த்த இந்த சந்தோஷ செய்தி எப்போது என்னிடம் வந்து சேரும், நான் எதிர்பார்த்த இந்த விஷயம் எப்போது நடக்கும் என கேட்டுக்கொண்டே இருந்தாய்தானே? அதைத்தான் வரும் செவ்வாய்க்கிழமை உன் கரங்களில் ஒப்படைக்கப் போகிறேன். தாழ்வு மனப்பான்மையும் பயமும் உனக்குள் அறவே இருக்கக்கூடாது என் செல்வமே. ஏனெனில் இது இரண்டுமே உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடிய விஷயங்கள். நீ உன் மனதிற்கு தைரியம் கொடுத்து முன்னேறி போவதில் மட்டும் அக்கறையாயிரு. நிச்சயமாய் உனக்கு வெற்றி கிடைக்கும். நீயாக யாரையும் வெறுக்க கூடாது. ஆனால் உன்னை பிடிக்காதவர்கள் யாராவது இருந்தால் நீ அவர்களை திரும்பி கூட பார்க்காமல் போய்க்கொண்டே இருக்கலாம். நீ எல்லாரிடமும் அன்பு செலுத்து. ஆனால் ஒரு சிலர் அன்புக்கு பதிலாக உன் மீது கோபத்தையும் வெறுப்பையும் துவேஷத்தையும் காட்டினால் சற்றும் யோசிக்காமல் அவர்களை பார்ப்பதையே நிறுத்திவிடு என் செல்வமே.
உன்னை கவலைப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருக்கிறது என்றால், அவன் உன் மனதில் கஷ்டங்களை உண்டாக்குகிறான் என்றால், அதையும் தாண்டி நீ மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உனக்குள் தைரியத்தை வரவழைத்துக்கொள். தைரியமும் துணிவும் உன்னிடம் இருக்கும் வரை உன்னை யாராலும் ஏமாற்ற முடியாது என் செல்வமே. நீ தைரியமாய் இருக்க வேண்டிய காலம் இது. ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் பார்த்து பயந்து விலகி ஓடாதே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அனைத்தையும் தைரியமாக எதிர்கொள். ஏனெனில் அனுபவத்திற்கு மாற்று என்ற ஒன்று இல்லவே இல்லை அல்லவா? எல்லா விஷயங்களையும் எதிர்கொண்டு வாழ்வோம் என்கிற துணிச்சல் உனக்குள் வரும்போது, நீயும் அதனை தைரியமாய் எதிர்கொள்ளும் போது அதன் மூலமாக உனக்கு பல அனுபவங்கள் கிடைக்கும். துன்பங்களை கூட உன் வாழ்விலிருந்து சுலபமாய் துரத்தி அடிக்கும் முறைகளை உன் அப்பன் முருகன் நான் உனக்கு கற்றுக் கொடுக்கிறேன். தைரியம் என்கிற ஒற்றை மந்திரம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரையிலும் உன் வாழ்க்கையை பார்த்து நீ பயப்படவும் தேவையில்லை. வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து மன பாரம் கொள்ளவும் தேவையில்லை. உன் பயத்தை போக்கி உன் மன பாரங்களை எல்லாம் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக தானே உன்னை தேடி வந்திருக்கிறேன். நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும் என் செல்வமே. கடலளவிற்கு பிரச்சனைகள் வந்தாலும் மன தைரியத்தோடு உன் பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு அந்த நம்பிக்கையே உனக்கு துணையாயிருக்கும். வாழ்க்கையில் எப்போதும் நீ எப்படி இருக்கிறாய் என்பது முக்கியம் கிடையாது. சாதாரணமாக எல்லா மனிதர்களும் தைரியத்தோடும் சிரிப்போடும் எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது மனம் நொந்து போயும் வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் சமாளிக்க முடியாமல் திணறுவதாக இருக்கக்கூடாது. பிரச்சனைகள் வரும்போது நீ எப்படி நடந்து கொள்கிறாய் என்பதை பொறுத்துதான் உனக்கு மனதைரியத்தை நான் கொடுப்பேன். நீயும் அந்த தைரியத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். தைரியம் என்பது இயற்கையிலேயே எல்லாருக்கும் வந்து விடாது. சில கஷ்டங்களை அனுபவிக்கும் போதும் சில அவமானங்களை சந்திக்கும் போதுதான் இதை மீறி நாம் வாழ வேண்டும் என்ற தைரியம் உருவாகும். அந்த தைரியத்தை உன் அப்பன் முருகன் நான் உனக்கு முழுவதுமாய் ஒப்படைக்கப் போகிறேன். ஓம் murugan.